சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் வாழும் காமராஜர்னு சொல்லுவோம், நீங்கள் வந்து அதை சாய்க்கானமாக ஆகிட்டு எங்களை வந்து முதுகில் தட்டி கொடுக்குற மாதிரி சீனை கிரியேட் பண்ணாங்கன்றது தெரியல. கட்டணமே வசூல் பண்ணக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள்லாம் வந்து வாழும் காமராஜர்னு சொ இளைய காமராஜர் சொன்னால் அது வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கிட முடியாது. ரெண்டாவது, விஜய் யார் என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு சினிமா நடிகர். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நம்ம நம்மளை வந்து ஒப்பிடக்கூடிய, அதாவது சந்திரமுகி மாதிரி மாறக்கூடாது. காமராஜரே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். kamalahasan அவர்கள் இந்த கருத்தை சொல்லும்போது எதிர்வினையாக சீதாராமையா சொ முதல்வர் சொல்றாரு. அப்ப இங்க இருக்க முதல்வருக்கு தமிழ் மொழியோடைய தொன்மை, தமிழ் மொழியோடைய வரலாறு, தமிழ் மொழியோடைய சிறப்புகள் எதுவுமே தெரியல. கட்டிடங்கள்லாம் வந்து முறையாக முதல்வர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சீர்திருத்தம் பண்ணி அதை சரி செய்திருந்தால் இது போன்ற பிரச்சனை ஏற்படாது. இவர்கள் வருவார்கள், வந்து விட்டு போவார்கள் அப்படிங்கிறதுக்காக துணியை போட்டு மூடி வைக்கணும். நாளைக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு அதில் நூறு இரநூறு பேர் இறந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்?
ஸோ விஜய் அவர்கள் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முதல் மூணு இடம் பெற்ற மாணவர்களுக்கான அந்த பரிசு வழங்கும் விழாவில் பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்துட்டு இளைய காமராஜரா நான் விஜய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
மக்களுக்கு, மாணவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். அது வந்து ஒரு புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பித்தவங்க, ஒரு நடிகர்கள் அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக இல்லை சேவை மனப்பான்மை காரணமாக ஏதோ ஒன்று செய்கிறாங்க. அது செய்கிறத வந்து முழு மனதோடு வரவேற்போம். அதே சமயத்தில் அந்த கூட்டத்தில் வந்து ஒருவர் விஜய் அவர்களை இளைய காமராஜர் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சமூக வலைதளங்களில் கடுமையான கண்டனங்களை எழுப்பி வருகிறார்கள், பதிவு செய்து வருகிறார்கள். இது வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவருடைய வாழ்க்கையில் வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்காருங்கிறது வந்து தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஜி கே வாசன் அவர்கள் ஒரு காமராஜர் ஐயா விழாவுக்கு வரும்போது அவரை வாழும் காமராஜர்னு தொண்டர்கள் கத்தும்போது உடனடியாக அவர்களை சத்தம் போட்டு நிறுத்தி, வாழும் காமராஜர் என்று சொல்வதற்கு எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. காமராஜர் என்றால் ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு காமராஜர். நீதிக்கும் நேர்மைக்கும் எளிமைக்கும் தூய்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர் காமராஜர். அவர் வாழ்க என்று மட்டும்தான் நீங்கள் சொல்லணும்னு சொல்லி அறிவுறுத்தினார். அப்போ மக்கள் மத்தியில் அவருக்கு அவர் மேலே இருந்த மதிப்பு மேலும் உயர்கிறது. இவர்கள் சினிமா பட ஷூட்டிங் போல அவர் உண்மையாலுமே இதயபூர்வமாக சொன்னாரா, இல்லை இவங்க சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் வாழும் காமராஜர்னு சொல்லுவோம், நீங்கள் வந்து அதை சாய்க்கானமாக ஆகிட்டு எங்களை வந்து முதுகில் தட்டி கொடுக்குற மாதிரி சீனை கிரியேட் பண்ணாங்களான்றது தெரியல. ஆனால் தாவேக்காவுடைய ஐடி விங்கு அந்த கட்சி தொண்டர்கள் எல்லாமே இளைய காமராஜர் இளைய காமராஜர்னு ட்ரெண்டிங்காக கொண்டு வரும்போது இவர்கள் முழுக்க முழுக்க இது ஒரு சினிமாத்தனமாக செய்திருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இது வந்து ஒரு கட்டமைக்கப்ப இது இயல்பாக நடந்த நிகழ்ச்சி மாதிரி தெரியல, கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா தெரியுது. விஜய் அவர்கள் முதல்ல காமராஜர் ஐயாவுடைய வரலாறை முழுமையாக படிக்க வேண்டும். காமராஜர் என்பவர் தமிழ்நாட்டிலே தனது இளமை காலகட்டத்தில் கொடும் வெள்ளை அரசினுடைய கொடும் சிறையில் ஒன்பது ஆண்டுகளும் இருந்தவர் பல்வேறு சுதந்திர போராட்ட வழக்குகளில். மேலும் தமிழகத்தினுடைய ஒன்பது ஆண்டுகளை பொற்காட்சியை தந்தவர். அது விவசாய புரட்சியாக இருக்கலாம், தொழில் புரட்சியாக இருக்கலாம், கல்வி புரட்சியாக இருக்கலாம். இப்படி பல புரட்சிகளுக்கு வித்திட்ட ஒரு மகத்தான மகான், மக்கள் தலைவர். குறிப்பாக கல்வி கண் திறந்தவர். அதாவது ஏழை எளிய நடுத்தர மக்கள் படிக்க வேண்டும், படித்தால்தான் அவர்கள் வாழ்க்கை உயர்வடைங்கிறதுக்காக தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என அனைத்து ப பகுதிகளிலும் உருவாக்கி அடித்தட்டு மக்கள் கூட படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு சேவை செய்தார். அப்படிப்பட்ட தலைவருடன் அதாவது சிபிஎஸ்சி போன்ற ஒரு பள்ளிக்கூடங்கள் நடத்தி கொண்டு பல லட்சங்களை வந்து அதுக்கு கட்டணமே வசூல் பண்ணக்கூடிய நடிகர் விஜய் அவர்களெல்லாம் வந்து வாழும் காமராஜர்னு சொ இளைய காமராஜர் சொன்னால் அது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கிட முடியாது. ரெண்டாவது விஜய் யார் என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு சினிமா நடிகர். சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன படங்களை வெற்றி படங்களை கொடுத்து ஒரு பெரிய நடிகராக வந்தவர், தமிழ்நாட்டின் உச்ச நடிகராக விளங்கக்கூடியவர். அவரையும் காமராஜரையும் இணைப்பது என்பது அது நூறு இமயத்திற்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். காமராஜருடைய ஒரு நாள் வாழ்க்கையில் அவர் செய்த சேவையை விஜய் அவர் வாழ்நாள் முழுவதும் செய்வதற்கே கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலைமை தான் இருக்கு. அவர் உண்மையாலுமே காமராஜரை மதிக்கணும், காமராஜர் வழியில் பின்பற்றணும்னா இந்த மாதிரியான ஆடம்பர விளம்பரங்களை தவிர்க்க வேண்டும், மற்ற தலைவர்களுடைய ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நான் பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் வாழ முயற்சிக்கிறேன், அவரை போன்று என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன், அவரை போன்று மக்கள் தொண்டு செய்ய தயாராக இருக்கிறேன். அப்படி அவர் பேசினா மட்டும்தான் அவர் வளர முடியும். இது போன்ற விஷயத்தை அவர்கள் சினிமாத்தனமாக செய்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை நடிகர் விஜய் சந்திப்பார். நடிகர் விஜய்க்கு நாங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் நீங்கள் மன்னிப்பு கேட்க வரை தமிழ்நாடு நல சங்க சார்பாக, பெருந்தலைவர் காமராஜர் தொண்டர் சார்பாக நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, தன்னால் முடிந்த உதவியும் விஜய் அவர்கள் தரப்புல இருந்து செஞ்சுட்டு தானே வந்துட்டு இருக்காரு. காமராஜருடன் ஒப்பிட்டு பார்ப்பது சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பாக சரி கிடையாது. அதாவது எப்படி ஒப்பிடுவீங்க
இல்ல, காலம் மாறி இருக்கு சார். அதனால ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே அது பண்ணியாகணும். ஏன்னா இன்னும் அந்த தலைமுறையிலே கிடையாது இல்லைங்களா?
ஏங்க? அதாவது இப்போ ஒரு கவிஞர் அழகா சொன்னார், கள்ளுக்கடை கள்ளச்சாராயத்தை விற்பனை கூட நான் மன்னிச்சுடுவேன், கல்வி வியாபாரிகளை மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி. கல்வியை வியாபாரமாக செய்யக்கூடிய விஜய் போன்றவர்கள் காமராஜரோட எப்படி ஒப்பிடுவீங்க? எல்லா மக்களுக்கும் கல்வி கிடைக்கணும், பிச்சை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு சொன்ன தலைவரிடம் நடித்து கலாச்சார சீர்கேடை ஏற்படுத்தி அரசியலுக்கு வந்துள்ள விஜய் அவர்கள் இது போன்ற வேலைகளில் ஈடுபடக்கூடாது. விஜயோடைய சேவையை நம்ம மதிக்கிறோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் காமராஜர் போன்ற தலைவர்களை ஒப்பிடுவது எட்டு விஜய் இல்லை, வேறு எந்த நடிகராக இருந்தாலும் சரி. இதே போன்றுதான் நடிகர் சூர்யாவுக்கு வந்து வாழும் காமராஜர்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அகரம் ஃபவுண்டேஷன் கல்வி உதவித்தொகை வழங்கும் சொல்லி போஸ்ட்லாம் அடிச்சு விட்டு போய் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதற்கப்புறம் அவர் இயல்பாகவே அவர் படிப்படியாக வீழ்ச்சியை அடைந்து விட்டார். அவர் படம் எதுவுமே ஓடாததுக்கு காரணம் அதுவும் ஒன்று. யாரையுமே வந்து பெரிய தலைவர்களும் ஒப்பிடாதீங்க. ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? விஜய்க்கு என்ன தெரியுது இருக்கு? அவர் மக்கள் போராட்டம் ஏதாவது நடத்தி சிறைக்கு போயிருக்காரா? இப்போ அனகாபுத்தூர்ல எல்லா கட்டடங்களையும் இடிச்சாங்க, உடைச்சாங்க. அது மக்கள் மக்களோட மக்கள் நின்று போராடினாரா? இல்லை மின்கட்ட உயர்வு எதிர்த்து ரோட்டில் இறங்கி போராடி இருக்காரா? இல்லை கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு அந்த பகுதிக்கு போய் ஏதாவது மக்களுக்கு போராட்டம் பண்ணாரா? என்ன வகையில் அவர் போராட்டம் பண்ணார்? என்ன செஞ்சார்? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு இது வரைக்கும்? சினிமா ஷூட்டிங் மாதிரி வந்துட்டு போறதுங்கிறது வந்து மக்கள் சேவை கிடையாது. ஒரு தலைவருடைய செ சிலைக்கு போய் நேரடியாக மாலை போடுறது கூட பயப்படக்கூடிய நடிகர் விஜய் வந்து எப்படி பொது வாழ்க்கைக்கு அவரை எப்படி நீங்கள் காமராஜரையோட ஒப்பிடுவீங்க? அம்பேத்கர் ஐயா சிலை நினைவு நாள் பிறந்த நாள் அன்னைக்கு ரோட்டு ஓரமாக இருக்க ஒரு சிலைக்கு போய் மலையை ஒரு தூக்கிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கும்பிட கூட இல்லாமல் ஓடி போகிற விஜய் வந்து எப்படி காமராஜரோட ஒப்பிட முடியும்? புரிஞ்சுடுங்க. அதாவது சமூக சேவை என்பது ரத்தத்தில் ஊறி தே ஊற ஊறக்கூடிய ஒரு விஷயம். யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் நம்ம நம்மளை வந்து ஒப்பிடக்கூடிய, அதாவது சந்திரமுகி மாதிரி மாறக்கூடாது. காமராஜரே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். புரியுதா உங்களுக்கு? யாராக இருந்தாலும் சரி, அது நடிகர் விஜயா இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, காமராஜருடன் ஒப்பிடுவதை ஒருபோதும் நாடார் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பெருந்தலை காமராஜர் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ சூர்யா குறித்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ அகரம்ன்ற அறக்கட்டளை மூலியமாக தான் இலவசமாக தான் மாணவர்கள் வந்துட்டு கல்வி பயின்று வந்துட்டு இருக்காரு சார். காமராஜர்ன்றது பார்த்தீங்கன்னா நாடார் சங்கத்துக்கு மட்டும்தான் அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களா சார்?
காமராஜர் வந்து நாடார் சமுதாயத்துக்கும் காமராஜருக்கும் அவர் அந்த சமுதாயத்தில் பிறந்தார் என்பதை தவிர வேறு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நாடார் சமுதாயத்துக்கு அவர் ஒன்றுமே செஞ்சது கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். அவர் படிக்க வச்சது நாடார்கள் மட்டும்தான் படிக்க வச்சாரா? இல்லை வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு நாடார்கள் மட்டும்தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்குனாரா? இல்லை டேம் கட்டி அந்த தண்ணியெல்லாம் நாடார் மட்டும்தான் குடிக்கணும்னு சொல்லி எதுவும் பண்ணாரா? அப்படி கிடையாது. அதாவது அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் வாழ்ந்து சேவை செய்து ஒரு நேர்மையான, தூய்மையான, எளிமையான, தான் இறக்கும்போது வெறும் நூ நூறுரூவா கூட இல்லாத ஒரு தலைவராக உலகிலேயே உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தமிழராக இருக்கிறார் பெருந்தலைவர் அவர்கள். அவருடைய பெயரை சினிமாவில் போய் ஆபாச நடனம் ஆடி சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள் தங்கள் பே நாங்கள் தான் காமராஜர்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கிறத கேள்வி. ஏன் நீங்கள் வாழும் கருணாநிதினு சொல்லிட வேண்டியதானே? ஏன் வாழும் கருணாநிதினு சொல்ல முடியல? விஜய் வந்து ஒரு வாழும் கருணாநிதி, சூர்யா ஒரு வாழும் கருணாநிதி, இப்படி சொல்லுங்க. அவரும் அஞ்சு தடவை முதலமைச்சராக இருந்தவர் தானே, அவரை சொல்ல வேண்டியதானே? எதற்கு மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு மகத்தான மக்கள் தலைவர் பெயரை கெடுக்கும் விதமாக இந்த மாதிரி செயல்களை செய்றீங்க, அதை நிறுத்துங்க அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. இதுல வந்து சாதியே கிடையாது. காமராஜர் போன்று நாளைக்கு அம்பேத்கரை பற்றி இதே மாதிரி அவங்க சொன்னால் அதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். முத்துராமலிங்க தேவர் ஐயா பற்றி சொன்னாலும் நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். இமானுவேல் சேகரன் ஐயா பற்றி சொன்னாலும் கடுமையாக எதிர்ப்போம்.
சார், kamalahasan அவர்கள் தமிழ் மொழி குறித்து பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உங்களோட பார்வை என்ன சார்? இங்கிருந்து தமிழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து எந்த ஒரு கருத்துமே வந்துட்டு வெளியில வராம இருக்கு. சித்தராமையா கூட சொல்லிட்டாரு, வரலாறு தெரியாம வந்துட்டு kamalahasan அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
தமிழுக்கு முன்னதாக வந்து கன்னடா வந்திருக்கு அப்படின்ற போலதான் அவரோட கருத்தே இருக்கு. ஏன்னா அவர் வந்து தமிழ் மொழியிலிருந்து கன்னடா வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனா நம்மளுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்கன்ற கூட தெரிவிக்காம இருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அதுக்கு தான் தமிழ்நாட்டை த மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்தால் இது போன்ற நிலைமைகள் வரும்போது தமிழுடைய தமிழ் மொழியோட வளர்ச்சியை, தமிழோட தமிழோட தொன்மையை, செம்மொழி என்கின்ற அந்த தமிழை தாய் போன்று நினைக்கக்கூடிய தமிழர்கள் ஆட்சியில் இருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்குமா என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சீதாராமையா அவர் மண்ணின் மைந்தர். கன்னட மொழிக்கு ஒரு இழுக்கு, தமிழில் தான் கன்னடம் தோன்றியது என்பது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். கன்னடம் மட்டும் கிடையாது, மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகள் எல்லாமே தமிழிலிருந்து தோன்றிய மொழிகள் என்பது மொழி ஆய்வாளர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள். அது தமிழ்நாட்டை சேர்ந்த ஆய்வாளர் கிடையாது, உலகத்தில் உள்ள அனைத்து ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல kamalahasan அவர்கள் இந்த கருத்தை சொல்லும்போது எதிர்வினையாக சீதாராமையா முதல்வர் சொல்றாரு. அப்ப இங்க இருக்க முதல்வருக்கு தமிழுடைய தமிழ் மொழியுடைய தொன்மை, தமிழ் மொழியுடைய வரலாறு, தமிழ் மொழியுடைய சிறப்புகள் எதுவுமே தெரியல. அந்த தெரிஞ்சிருந்தால் அவர் வந்து பேசியிருப்பார். தெரியாத ஒருவர் அதை பத்தி பேசுறதுக்கு முடியல. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவங்க காங்கிரஸ் வந்து இவங்களுடைய கூட்டணி கட்சி. கூட்டணி கட்சி முதல்வரிடம் போய் தமிழ் தான் முதன்மையான மொழி, முதல் மொழி தமிழ் தான், எல்லாருக்கும் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் மொழின்னு சொன்னால் நாளைக்கு கூட்டணியில் எதுவும் சிக்கல் வந்து விடக்கூடாது, காங்கிரஸ் நமக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. அப்படி எதிர்ப்பு தெரிவித்தால் நம்ம த தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாது, மறுபடியும் ஆட்சியை தக்க வச்சு கொண்டிருக்கிற அந்த அடிப்படையின் காரணமாக கூட அவர் அதை சொல்லாமல் இருந்திருக்கலாம். மேலும் அந்த மாதிரி கருத்தை அவர் சொல்லாமல் இருக்கிற காரணம், இந்த படத்தை வெளியிடுபவர்கள் அவர் முதல்வர் மு க ஸ்டாலினுடைய நிறுவனம். அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது, நம்ம போட்ட பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் கூட அவர் பேசாமல் இருக்கலாம். அவருக்கு தமிழை பத்தி ஒன்றும் தெரியாம இருக்கலாம். காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக கூட்டணியை வந்து நம்மளை விட்டு வெளியே போயிடக்கூடாது, நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வரணுங்கிற நோக்கத்துக்காக தமிழ் மொழியை பத்தி பேசாம இருக்கலாம். அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படும், வருமானம் போய்விடும் என்பதற்காக தமிழ் மொழியை பத்தி பேசாம இருக்கலாம். இப்படி தமிழுக்கு எதிரான நிலைப்பாடு தான் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்காங்க. அது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. உடனடியாக சீதாராமையா சொன்ன மாதிரி ஒரு பதிலடி கொடுத்துருக்கணும். மண்ணின் மைந்தர்கள் இல்லாதனால த தமிழை பற்றி அவர்களுக்கு எதுவுமே தெரியாதனால அவரால் பதிலடி கொடுக்க முடியல அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், தமிழ் மொழி பற்றி தெரியாம இருக்குமா சார்? செம்மொழி பூங்கா, சமச்சீர் கல்வி, தமிழுக்காக உயிரே கொடுப்போம்.
இவங்க எல்லாமே வந்து அதாவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா அப்ப ஏன் பேசல? அதாவது பிரதமர் வந்து சொல்றாரு, பா நாட்டினுடைய பிரதமர் எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு திருக்குறளை சொல்லி தமிழுடைய பெருமைகளையும் மணிமேகலை, சீவக சிந்தாமணி இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்றாரு. குண்டலகேசி, எல்லாம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டை ஆளுகின்ற தமிழ்நாட்டுடைய முதல்வர் தமிழ் மொழிக்கு ஒரு சிக்கல் என்றால் தமிழ் மொழியுடைய பெருமையும் அவருக்கு தெரியாட்டெல்லாம் அரசு அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு இதுக்கு ஒரு அறிக்கையாச்சும் வெளியிட்டிருக்கலாம். அதையும் இவங்க செய்யலை. அப்போ இவங்களுக்கு தமிழ் மொழி மீது எந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. தமிழர்கள் முட்டாள்கள், நம்ம எப்படி அதுக்கு என்ன செஞ்சாலும் நம்மளை ஆதரிப்பார்கள் என்கிற அடிப்படையில் இவங்க இந்த மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் வந்து தமிழ் மொழிக்காக அங்கே போராடணும் இங்கே போராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்து மாநிலத்தில் ஒருவர் உண்மையை பகிரங்கமாக பொய்யா சொல்லும் போது நீங்கள் பேசுறது தவறு மிஸ்டர் சீதாராமையா, தமிழ் தான் கன்னடத்துக்கு தாய்மொழி அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல, ஒரு ட்விட்டர் போட முடியல, எதுவுமே செய்ய முடியல. இப்படிப்பட்ட முதல்வர் நமக்கு தேவையா அப்படிங்கிறத தமிழர்கள் சிந்தித்து பார்க்கணும்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு மதுரைக்கு பார்த்தீங்கன்னா ரோடு ஷோலாம் நடத்தியிருக்காரு. நாளைக்கு வந்து செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க? அங்க வந்துட்டு கால்வாய் வந்துட்டு தூர் வரப்படாதனால பார்த்தீங்கன்னா சுவர் கூட சரியாக இல்லாதனால அந்த ஆஹ், துணிப்பந்தல் மூலியமா பார்த்தீங்கன்னா அதை மறைச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ஒரு வெக்கக்கேடா கேடான வேதனையான ஒரு விஷயம். முதல்வர் ரோடு ஷோ நடத்துறது நல்ல விஷயம்தான், அவர் கட்சி மக்களுக்கு ஒரு தரிசனம் கொடுக்குறது நல்ல விஷயம்தான். அதே சமயத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலங்கள் கட்டிடங்கள்லாம் வந்து முறையாக முதல்வர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சீர்திருத்தம் பண்ணி அதை சரி செய்திருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. இவர்கள் வருவார்கள், வந்துவிட்டு போவார்கள் அப்படிங்கிறதுக்காக துணியை போட்டு மூடி வைக்கணும். நாளைக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு அதில் நூறு இரநூறு பேர் இறந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இதெல்லாம் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். இது போன்ற ரோடு ஷோக்கள் நடத்தும் போது அந்த இடத்தை சீர்திருத்தம் பண்ணி சரி செய்து அந்த மாதிரி நடத்தணும். இல்லை என்றால் மக்களுக்கு தான் பாதிப்பு, அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. சொல்லப்போனால் சில நேரங்களில் அவங்களுக்கு கூட பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இதை அரசு அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு அதெல்லாம் சரி செய்து தான் இடங்களுக்கு இடம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு ஆய்வு பண்ணி முதல்வர் மற்றும் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி அந்த ரோடு ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதை விட்டுட்டு இது மாதிரி செய்தால் ஏதாவது விபத்து ஏற்பட்டால் முதல்வர் உள்பட்ட எல்லாருமே பாதிப்பாவாங்க, பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள், அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா இருக்கட்டும், அமைச்சர் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், இருவரிடையே பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி மோதல்ன்றது வெட்ட வெளிச்சமா தெரிகிறது சார். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சார்பாக நிர்வாகிகள் எல்லாத்தையும் தகுதி நீக்கம் செஞ்சிருந்தாங்க, இடைக்காலமா நீக்கமா செஞ்சுட்டு இருந்திருக்காங்க பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பிடி பழனிவேல் தியாகராஜன் வந்து அவங்க தாத்தா வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், ஜஸ்டிஸ் பார்ட்டி என்கின்ற நீதி கட்சியில் முதலமைச்சராக இருந்தவர். எங்கள் ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். இவங்க ரெண்டு பேர் பேர்லேயும் மதுரை பக்கத்தில் பாண்டியராஜபுரம்னு ஒரு பெரிய நகரமே இருக்குது. அப்படி ஒரு பெரிய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர். அப்போது கட்சியில் அவருக்கு சரியான மரியாதை இல்லாததுக்கு காரணம், அதாவது அமைச்சர் அவர்கள் இவர் ஓரங்கட்டுக்கிறாரு, இவர் ஒரு நேர்மையான அமைச்சராக இருப்பதாக இருக்கலாம். இல்லை என்றால் இவரால் கட்சிக்கு எதுவும் பா நல்லதே நடக்கலை, வருமானம் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்குள்ள மோதலில் தலைமை வந்து வருமானம் வரக்கூடிய அமைச்சருக்கு முன்னுரிமை கொடுப்போம், வருமானம் தராத அமைச்சர்களை வந்து பின்னாடி தள்ளுவோங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி செயல்படலாம். இருந்தாலும் பாரம்பரியம் உள்ள ஒரு அமைச்சரை ஓரங்கட்டுவது என்பது ஏற்புடையது அல்ல.